சாப்டரோட ஸ்டார்டிங்கில் நிறுத்து அப்படின்னு ஒரு குரல் வருது. யாருடா அப்படின்னு பார்த்தா ஒரு பொண்ணு தான். இவங்களோட நேம் என்னன்னா பேக் ஹஹான், இதான் அவங்களோட பேரு. அதுக்கப்புறம் இவங்கள பிளட் விச்னு கூடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க தான் அந்த 6th blood star. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன் ரிவைடு ஃபோர்த். அதுக்கப்புறம் உங்களோட பக்கத்தில் நிற்கிற அந்த குழந்தை யாரு, நான் இது வரைக்கும் அவனை பார்த்ததே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் praise me to blood god, இந்த உலகமே ரத்தத்தாலே செவக்கட்டும், நான் தான் உன்வி இனிஷியேட் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் உங்களை பார்த்ததில் அப்படின்னு சொல்லணுன்ட்டு இருக்கும்போதே எக்ஸோன் ஹா வந்து நம்ம ஹீரோட மூஞ்சி மேலே காலை தூக்கி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இதை முதல்ல நிறுத்து, நான் இங்கே நின்றுட்டு இருக்கும்போதே நீ, அதாவது என்னோட அப்ரெண்டிஸான நீ இன்னொருத்தர் முன்னாடி மண்டியிட எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸோன் ஹாவும் சொல்லிட்டு, சரி போதும், நான் இங்கே ஹீலர் பார்க்க தான் வந்திருக்கேன், ஓய் ஆம்னிபொட்டன்ட் ஹீலர், நீங்க இருக்கியா இல்லையா அப்படின்னு எக்ஸன் ஹாவும் கோபமாகவும் சத்தமாகவும் நல்லா கத்துறாரு. அதனால உள்ள இருந்து ஒரு ரீப்ளே வருது, உங்களை பார்த்ததுல மகிழ்ச்சி ரிவைடு ஃபோர்த். சரி எப்பயும் போல நீங்கள் இப்போவும் நல்லா சத்தமாக சுறுசுறுப்பாக தான் இருக்கீங்க அப்படின்றது எனக்கு புரியுது. சரி இப்போ உங்களுக்கு டீ பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இவர் தான் ஆம்னிபொட்டன் ஹீலர், இவர் தான் கிரேட்டஸ்ட் டாக்டர் இன் ஜுங் வான் அப்படின்னு வந்து அந்த காண்டினென்ட்டோட ஒரு கிரேட்டஸ்ட் டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸன் ஹோவும் எனக்கு ஒன்று உன்னோட டீ வேணாம், அந்த டீயை நீயே வச்சுக்கோ. இதை கேட்ட சொடமோ யோ இணையா கலக்கலா பேசுகிற இன்னைக்கு அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோவும் யா ரைட், ஆனால் இந்த ரெடிகுலர்ஸான ஓல்டு மேன் இந்த மாதிரி கிளாஸியாலாம் இருக்க மாட்டானே. அதுக்கப்புறம் அந்த யங்கு காய் அவனா அந்த ஹீலரு, இது நான் நினச்சி பார்த்ததுல இருந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கே. அதுக்கப்புறம் இங்கே இருக்க அந்த தாத்தாவும் இப்போ இவன் என்ன யோசிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு இவரு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எக்ஸோன் ஹாவும் இப்போ நான் ஸ்ட்ரீட்டாக விஷயத்துக்கே வரேன், என்னோட அப்ரெண்டிஸோட ஸ்பிரிட் கோரை நீ சரி செஞ்சனா நான் உனக்கு இதை தரேன், இந்த சீல் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஆம்னிபொட்டன் ஹீலரும் இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கோபப்படுறாரு. அதுக்கப்புறம் ஆம்னிபொட்டன் ஹீலரும் ஏன்னா நான் ஆல்ரெடி பல நாடுகளுக்கு போயிட்டு பல பேரை குணப்படுத்தியிருக்கேன், அதனால என்கிட்ட ஏராளமான சீல்ஸ் இருக்கு, அதனால எனக்கு இது தேவைப்படாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் இதை பார்த்தா நம்ம ஹீரோவும் சரி இப்போ தோராயமா அவர்கிட்ட எவ்வளோ சீல் இருக்குன்னு சொல்ல முடியுமா, ஏன்னா உடாங் செட் லீடரான ஜுங்சியோன் அவர்கிட்ட இருந்த ஒரு சீல், அதுக்கப்புறம் இந்த கிரேட்டஸ்ட் கான்குரர் கிங் கியூன் ஜிங் அவர்கிட்ட இருந்த ஒரு சீல், அதுக்கப்புறம் இந்த ஜுங்வான் காண்டினென்ட்டோட கிரேட்டஸ்ட் 4 ஈவில்ஸில் ஒருத்தரான விச்சிடு கிளிவர் அவர்கிட்ட இருந்து ஒரு சீல் இவங்கிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ இதெல்லாம் பார்த்து ஷாக் ஆகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த ஜுங்வானோட 8 பெரும் புள்ளிகள், அதுக்கப்புறம் இந்த கிரேட் 4 ஈவில்ஸ் அவங்க கொடுத்த சீலுக்கு முன்னாடி இந்த ஓல்டு மேனோட சீலெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ மனசில் நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஆம்னிபொட்டன் ஹீலரும் ஆல்சோ உங்க அப்ரெண்டிஸோட ஸ்பிரிட் கோரில் மட்டும்தானே பிரச்சனை இருக்கு, வேற எங்கேயும் இல்லைல்ல, அதுக்கப்புறம் இது ஒன்றும் லைஃப் ஆர் டெத் சினரியோ இல்லை, அதுக்கப்புறம் இங்கே இருக்க இம்பார்ட்டண்ட்டான பேஷண்ட்டை விட்டுட்டு உன்னோட அப்ரெண்டிஸுக்கு நான் முன்னாடி ட்ரீட் பண்ண முடியாது, இப்போ நான் சொன்னதில் தெளிவாக இருக்கேன், அதனால நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க. இம்பார்ட்டண்ட்டான பேஷண்ட்டா அப்படி யாரா இருக்க முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ மனசில் நினைக்கிறான். அதுக்கப்புறம் எக்ஸன் ஹாவும் ஹா நீ வந்து இது லைஃப் ஆர் டெத் சினாரியோ இல்லைன்னு சொல்றியா? நீ மட்டும் இந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்னா இந்த குழந்தையால எனக்கு எந்த பயனும் இல்லை. அதனால இவனை நான் கொல்ல கூட தயங்க மாட்டேன். சரி இப்போ சொல்லு, நீ அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போறியா, அப்படி இல்லைன்னா நீ அவனை சாக விட போறியா? உன்ன மாதிரி இருக்க டாக்டர்லாம் மற்றவங்களை சாக விட மாட்டாங்க இல்லையா? இதை கேட்ட நம்மளோட ஹீரோவும் அட கடவுளே, இந்த ரெடிகுலர்ஸான ஓல்டு மேன் இதான் பண்ண போறானா அப்படின்னு ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் எக்சன் ஹாவும் ஹால் த்ரோத் உன்னால மண்டை ஓடே நொறுங்கி போனாலும் கூட சரி செய்ய முடியுமா? இதை கேட்ட நம்ம ஹீரோவும் டே பைத்தியக்காரா என்னடா சொல்லிருக்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் பயந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஆம்னிபொட்டன் ஹீலரும் கதவு திறந்து உங்களோட ஃபர்ஸ்ட் அப்ரண்டிஸுக்கு நீங்கள் இதான் பண்ண போறீங்கன்னா கொஞ்சம் வெளியே கூட்டு போயிட்டு என்னென்ன பண்ணுங்க, இப்போ என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கதவு மூடிடுறாரு. இதை பார்த்து எக்சுன் ஹாவும் நம்ம ஹீரோவை தூக்கி கடாச்சிட்டு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என்னையே இக்னோர் பண்ணுவ அப்படின்னு சொல்லி செம்ம கோபத்தில் இருக்காரு. அதுக்கப்புறம் ஐசி எனக்கு இப்போ புரியுது, இப்போ அவன் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்க அந்த குழந்தை அவன் மட்டும் இங்கே இல்லைன்னா அவன் இவ்வளோ பிஸியாக இருக்க மாட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அந்த டோரை உடைக்க போறாரு. இதை பார்த்து அங்கே இருந்த சிக்ஸ்த் பெஸ்டாரும் எல்டர் ப்ளீஸ் இதை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னையே நீ தடுக்க துணிறியா, இதனாலேயே அந்த அவன் எவன்றதை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இவரும் வாட் அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாரு. இதை பார்த்த நம்ம ஹீரோவும் இப்போ இங்கே என்னாச்சு, ஏன் இங்க இருந்த அந்த மூடு திடீர்னு சேஞ்ச் ஆயிடுச்சு? அதுக்கப்புறம் சிக்ஸ்த் பிளிஸ்டாரோட கழுத்து நடுங்குற மாதிரியே எனக்கு தெரியுது, அது ஏன் சத்தம் ஒன்றும் கேட்கல, ஆனா நான் பார்த்தபடியே சொன்னா அவங்க கண்டிப்பா ஏதோ பேசிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு குரல் கேட்குது. அந்த குரல் என்ன சொல்லுதுன்னா, நீங்க எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணுங்க, இந்த பிளட் வீச்சை தவிர இங்க இருக்க எல்லாருமே அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் யார் யார் அந்த ரூம்குள்ள இருக்கிறது, அவன் ஏன் இப்போ இவ்வளோ சீரியஸா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் இப்போ வெளியே போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எக்சன் ஹாவும் நீ உண்மையை தானே சொல்ற, நீ மட்டும் என்னை தடுக்க பொய் சொன்ன அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா சிக்ஸ்த் ஸ்டார் அப்படின்ற உன்னோட பதவியால கூட உன்னை காப்பாற்ற முடியாது, நான் இதை சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன் ஓகே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட சிக்ஸ்த் ஸ்டாரும் நீங்க கவலைப்பட தேவையில்லை மதிப்பிற்குரிய ஈல்டர், ஏன்னா நான் உங்ககிட்ட பொய் சொல்லலை. அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ வந்து நேற்று நைட்டு ஓவரா குடிச்சிட்டோம் போல இருக்கே, இன்னைக்கு எதுவும் சரியில்லை, தலை வேற சுத்துதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த ரூமுக்குள்ள இருந்தவங்க உண்மையாவே இம்பார்ட்டன்டான பீப்புளாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அர்ஜுன் ஹாவாலி அவங்கள பார்க்க கூட முடியல. அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட கான்வர்சேஷனை சீக்கிரமா முடிக்க போறாங்களான்னு. அதுக்கப்புறம் சோடமும் உண்வி உனக்கு உண்மையாவே அந்த மனுஷனை பத்தி எந்த விஷயமும் தெரியாதானே? இல்லை எனக்கு தெரியல, ஏன்னா பிளட் கல்ட்டோட லீடர் செத்ததுக்கு அப்புறமா ரிவைடு ஃபோர் தான் எல்லாமே, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மேலே யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நேம்சியோனோ இன்னொரு ஸ்ட்ரேஞ்சான கொஸ்டின்ஸோட, ஏன்னா உன்வி இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது இதை பத்தி எல்லா விஷயமும் அவனுக்கு எப்படி தெரியும்? நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது சத்தியமாவே உண்மைக்கு எதிர்காலம் தெரியும் போலியே. இதை கேட்ட நம்ம ஹீரோ ஷாக் ஆகிட்டு, நான் வந்து எதிர்காலத்துல செத்துட்டேன், அதுக்கப்புறம் திரும்பவும் இந்த சரியான நேரத்துக்கு அனுப்பி வச்சாங்க அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே நேம்சூனுக்கு செம்ம ஷாக்கு. What, அப்பனா இவர் ஏற்கனவே ஒரு முறை இறந்துருக்கிறாரா அப்ப நீங்க சொன்னது எல்லாமே உண்மையா? என்ன கலாய்க்க சொல்லலையா? இதுக்கு சோடமும் ஏ டம்மி இதை தான் நான் அப்பயே சொன்னல அப்படின்னு சொல்லுது. இதுக்கு நம்ம ஹீரோவும் முதல்ல நான் அதை சொல்லும் போது நீயே அதை நம்பல சோடம் அப்படின்னு சொல்றான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் சோடமும் காண்டாயிட்டு இது வந்து பிளேட்ஸோட கான்வர்சேஷன், இதுல வந்து நீ தலையிடாத, கொஞ்சம் மூடிட்டு இருன்னு. இதுக்கு நம்ம ஹீரோ சரி சரி சாரி மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் எங்கேயும் நடந்து போயிட்டு இருக்கான். இதுக்கு சோடமும் சரி எங்க நீ நடந்து போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்குது. இதுக்கு நம்ம ஹீரோவும் இங்க எங்கன்னா ஃபுட் ஸ்டோரேஜ் இருக்கா அப்படின்னு பார்க்க போயிட்டு இருக்கேன், ஏன்னா இப்போ எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் நேற்று வந்து எல்லாரு கூடவும் சேர்ந்து அந்த பெரிய பாரல் முழுக்க இருக்க அந்த ஆல்கஹாலை குடித்தேன், அதனால நான் இப்போ ரொம்ப நாள அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்மளோட நேம்ச்சோனும் ஹியூமன்ஸுக்கு இது வந்து கஷ்டம் தானே இல்லை அப்படின்னு நேம்ச்சோன்னு சொல்லிட்டு போது நம்ம ஹீரோவும் எனக்கு தெரிஞ்சபடி இங்கே தான் ஸ்டோரேஜ் பிளேஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ணால் அங்கே ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் யார் அது, நான் வந்ததை கூட கவனிக்காம அப்படின்னா அவ பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவள் யாரு என்னெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் அவளுக்கு நல்லா பசிக்குதுன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த சாப்பிட்டுன்னு இருந்த பொண்ணும் நம்ம ஹீரோவை பார்க்குது. நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணை பார்த்து ஒரு மாதிரி சிரிச்சுட்டு தப்பா எடுத்துக்காதீங்க சாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறான். இதை பார்த்து அந்த பொண்ணு ஷாக் ஆகிட்டு வெயிட் ப்ளீஸ், நீங்க வந்து ரிவைடு ஃபோர்த்தோட அப்ரெண்டிஸ் தானே அப்படின்னு அந்த பொண்ணு கூப்பிடுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நிற்கிறான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட வந்து ப்ளீஸ் நீங்க வந்து அங்கே பார்த்ததை அப்படியே மறந்துடுங்க, நான் வந்து எடையை குறைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் அதான் நான் பார்த்தனே நீங்க எப்படி எடையை குறைக்கிறீங்கன்னு, என்ன அந்த மீட் நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்குறான். இதை கேட்ட அந்த பொண்ணும் நான் காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, அது உனக்கு தெரியுமா, நான் இப்போ சாப்பிட்டது வந்து ஒரு சின்ன ஸ்நாக் தான் சாப்பிட்டேன். இதை கேட்ட நம்ம ஹீரோ பாதி ஸ்டோரேஜே காலி பண்ணிட்டு ஸ்நாக் இந்த பேர் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்றான். இதுக்கு எனக்கு சிரிப்பு வந்துச்சு, ஆனால் நீங்கள் யாரும் சிரிக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் இதை வந்து நீங்கள் ஒரு சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க, பதிலுக்கு இதை வச்சுக்கோங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோ இன்னும் ஒரு வியர்டான லேடி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மனசுக்குள்ள அந்த பொண்ணு சும்மா இதை பற்றி சொல்லியிருந்தாலே யாருக்கிட்டையும் நான் இதை பற்றி சொல்லியிருக்க மாட்டேன், ஆனால் அதுக்கு அந்த பொண்ணு சில்வர் காயின்லாம் கொடுத்து எதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் அந்த சில்வர் காயினை வாங்கி வச்சுக்கிட்டேன் அது வேற விஷயம் அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுல நினைச்சிட்டு இருக்கும்போது அப்ரெண்டிஸ் இப்போ இங்க வா அப்படின்னு கத்துறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவர் கூப்பிட்டதுக்காக வேகமா போயிட்டு இருக்கான். அந்த பொண்ணும் வெயிட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அங்க போன உடனே நம்ம ஹீரோவை பிடிச்சி தரையில அடிச்சுட்டு நான் உன்னை இங்க மெயின் ஹாலுக்கு பக்கத்துல தானே நிக்க சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சரி இப்போ சொல்லு நீ எங்க போயிருந்த அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ நான் தண்ணி எடுக்க ஃபுட் ஸ்டோரேஜ் வரைக்கும் போயிருந்தேன். அதுக்கப்புறம் அப்படின்னு நம்ம ஹீரோ என்னவோ சொல்ல வந்துட்டு இருக்கும்போது சார் அப்படின்னு ஒரு குரல் வருது. அதுக்கு நம்ம ஹீரோவும் என்னடா இது, இது வந்து வாய்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷனா அப்படின்னு மனசுல நினைக்கிறான். அதுக்கப்புறம் அந்த குரல் வேற யாரும் இல்லை, இந்த பொண்ணு தான். இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா நீ என்னை பற்றி எதனா சொன்னனா நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் நான் வந்து வழியில தொலைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து பிளஸ்டாரும் என்ன உங்களுக்கு பின்னாடி இருக்கு பாருங்க அதுதான் ஃபுட் ஸ்டோரேஜ், நீயும் ஒன் கைண்ட் ஆஃப் ஃபுல் தான் போலியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பொண்ணு திரும்பி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் நான் வந்து கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் ஆறாவது ரத்த நட்சத்திரமும் அதாவது சிக்ஸ்த்து பிளட் ஸ்டாரும் ஹாஹா நீங்கள் ஏற்கனவே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கீங்க போலயே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட கண்ணை பார்த்துக்கிட்டே அவங்க ரிவைடு ஃபோர்த் வந்து ஒரு அப்ரெண்டிஸை வச்சுட்டு இருப்பாரு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அதுக்கப்புறம் நீ நம்ம கல்ட்டுக்கு உன்னோட பங்கு அளிப்பன்னு நான் நம்புறேன் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள அட எனக்கு இப்போ என்ன நடக்குது? அவளோட கண்கள் எனக்கு இப்போ அப்படியே எனக்கு இன்னமும் ஆகுது. எனக்கு இப்போ குளிர்ற மாதிரி இருக்குது. இப்போ எனக்கு தலைலாம் சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அந்த பொண்ணோட கண்ட்ரோலுக்கு போகிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து அப்படியே ஒரு ப்ளூ கலர் ஸ்மோக்குள்ளே அவனோட ஹார்ட் அப்படியே பம்ப் ஆகுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்து நம்மளோட எக்ஜுனாவும் நம்ம ஹீரோவோட தலையை பிடிச்சி அமுக்கி, டேய் அந்த பொம்பளையோட கண்களை மட்டும் நீ பார்த்துட்டே பார்த்துறாதடா, ஏன்னா நீ வந்து ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன், அதாவது உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸே இல்லை, அதனால அவர்கிட்ட சீக்கிரமாக வசியப்பட்டுருவ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவளோட அந்த சக்திகள் தான் எனக்கு மயக்க வர செஞ்சிச்சுன்னா இதுக்காக எதுக்கு என்னோட இன்ஹெரிட்டட் எனர்ஜி ஆக்டிவ் ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ளே கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் எக்ஷன்ஹாவும் இது போதும் பிளட் which அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பிளட் விச்சும் நீங்கள் இப்போ என்ன சொல்லிருக்கீங்க, ரிவைடு ஃபோர்த்து இங்கே இருக்கும்போது நான் எதனா பண்ண துணிவுனா இப்போ நீங்கள் எங்களை மன்னிச்சிட்டிங்கன்னா நாங்கள் எங்களோட வழியை பார்த்துட்டு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் கிளம்புறாங்க. கிளம்பும் போது அவங்களும் சான்ஸ் இருந்தால் இன்னொரு வாட்டி மீட் பண்ணலாம் ரிவைடு ஃபோர்த் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் எக்ஷன் ஹோ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ சம்பவம்லாம் சிக்கலாக்கி போச்சு, அதனால் நம்ம இப்போ உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா பேர்லி ஃபாஸ்ட் நேப் அப்படின்ற ஒரு மூலிகை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும்
ஆமாம் அந்த ஹெர்பு பேர் வந்து பியர்லி ஃபாஸ்ட்னேப், அந்த மூலிகை தான் அது, ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் எக்சுன் ஹாவும் அந்த பாஸ்டர் டாக்டர் வேற அந்த ஹெர்பை எவன் முதல்ல எடுத்துகிட்டு வரானோ அவனுக்கு தான் என்னோட சீலை தருவேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த குளிர்காலத்துக்கு நடுவில் நம்ம எங்கே போயிட்டு அந்த ஹெர்பை வேற தேட போகிறோன்னு தெரியல. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் நல்ல வேலை அந்த ஹெர்பு எங்கே இருக்குது அப்படின்ற விஷயம் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் டேமிட், அந்த யங் லேடி எதுக்காக இதில் சம்மந்தப்பட்டிருக்கா, யங் லேடி அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்கும்போது, நீ என்னை பற்றி ஏதாச்சும் வெளியே சொன்ன நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்கும்ல, அந்த பொண்ணு ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் அப்படியே யோசிச்சு பார்த்தா டாக்டரோட ரூமில் அந்த முக்காடுக்கு பின்னாடி உட்காந்துட்டு இருந்த அந்த பர்சன் செத்து போன பிளட் கல்ட் லீடரோட பொண்ணு தான் அந்த பர்சன். அப்படின்னா பிளட் கார்டோட பரம்பரை இன்னும் சர்வே ஆகிட்டு தான் இருக்கா? இதை பற்றி இப்போ தான் நான் முதல் தடவையாக கேள்விப்படுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் ஷாக் ஆகுறான். ஏன்னா நம்ம ஹீரோ வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கான் அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு தெரியும். அப்படி இருந்தும் நம்ம ஹீரோவுக்கு வந்து இந்த மேட்ரு தெரியல. அதனால தான் நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். சரி, இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.